சூரிய உதயத்துக்கு முன்பாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் பொன்னாக்குடி அருகே உள்ள ரோஸ்மியாபுரம். இந்த இடம் பன்னெண்டு ஏக்கர் இடம். ரோஸ்மியாபுரம் டு வடலிவிளை பகுதியில் ரோட்டில் ரோட்டு பகுதியில் அமைஞ்சிருக்கு. இது எழுபது அடி ஆழ கிணறு வெட்டின அந்த கல் குமிக்கப்பட்டிருக்கு. இந்த கிணத்தை ஆழப்படுத்தலாமா வேண்டாமா, சைடு போர் எந்த பக்கம் போடலாம், எவ்வளோ தூரத்துக்கு, இதைத்தான் இப்போ முதல் ஸ்கேன் ஆய்வு பண்ணி செஞ்சிட்ருக்கோம். கிணத்தை கவர் பண்ணி தெற்கு நோக்கி முப்பத்தி ஏழு மீட்டருக்கு முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேன் முடிவில் கிணறு அறுபது அறுபத்தி ரெண்டு அடி கீழே ஃபுல்லாக மொட்டை கரு கருங்கல் பாறை
இந்த போர் எத்தனை அடி ஆழம்?
இது முந்நூறு அடி, முந்நூறு நானூறு அடி, இரநூறு அடியில் வந்து தண்ணி.
அப்படின்னு கண்டுணரப்பட்டிருக்கிறது. சிதைவு பாறைங்கிறது அறுபத்தி ரெண்டு அடி ஆழம் வரைக்கும் தான் இருக்குது. இவங்க பத்து அடி ஆழத்துக்கு கருங்கல் பாறையில் தான் வெட்டியிருக்காங்க. இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அந்த முக்கில் போர் கிடக்கோ, அது எத்தனை அடியில் போட்டிங்க?
ம் அவ்வளோ முந்நூற்றி நானூற்றி பத்து, நானூற்றி இருபது,
நானூற்றி இருபது அடி.
முந்நூற்றி எண்பதில் தண்ணி வந்துச்சு. நானூற்றி இருபதில் ஸ்டாப் பண்ணோம்.
ம் இப்போ கிணறு எழுபது அடி ஆழம் அடிச்சிருக்கீங்க. அதில் அறுபது அறுபத்தி ரெண்டு அடிக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் ஆமாம்,
மொத்தம் எத்தனை போர் போட்டிருக்கீங்க இவ்வளோ இடத்துல?
ஒரு பன்னெண்டு போர் போட்டோம்.
பன்னெண்டு போர் போட்டிருக்கீங்க.
ம்
ஏக்கர் வந்து ஒரு பத்து ஏக்கர் இருக்குமா?
பன்னிரெண்டரை.
பன்னெண்டரை ஏக்கர்.
ஆமாம்,
பன்னெண்டரை ஏக்கரில் பத்து போர். அதிகப்படியான ஆழம் நான் ஐநூறு அடியாக
பன் பன்னிரெண்டரை ஏக்கரில் பன்னிரெண்டு போர் போட்டிருக்காங்க.
எண்ணூறு அடி போட்டிருக்கீங்க. எண்ணூறு அடியில் ஏதாவது பிரேக் ஆச்சா?
கட்டானதெல்லாம் முன் நானூறு அடிக்குள்ளே கட்டாயிரும்.
நானூறு அடி, அவ்வளோதான்.
அது கீழே போடுறதெல்லாம் வேஸ்ட். அதனால நாங்கள் போட்டாலே ஐநூறு நானூறு ஐநூறுக்கு மேலே போட மாட்டோம்.
ம் ஸோ அந்த பூமியினுடைய தகுதியை நீங்களே போர்வெல் போட்டு முடிவு பண்ணிட்டீங்க.
முடிவு பண்ணிட்டோம்.
அதுக்கு முன்னாடி இப்படி ஸ்கேன் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா இவ்வளோ போர் போட்டிருக்க மாட்டீங்க.
ஆ போட்டு அப்படியே ஸ்டாப் ஆகிடும்.
இருக்கிற பெஸ்ட்டை மட்டும் போட்டுட்டு நிப்பா நிம்மதியாக இருந்திருப்பீங்க.
ஆ ஆனால் போட்டது எல்லாமே தண்ணி இருக்குது, எல்லாமே அரேஞ்ச் பண்ணி.
எல்லாம் சீப்பேஜ் வாட்டர் வந்துடும் பிரதர்.
ம் போடும்.
நீங்கள் எங்கேனாலும் போடுங்க.
ஆ
ஏன்னா இது அறுபது அடிக்கல பெரும்பாலும் கருங்கல் பாறையாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஒரு மழை பெஞ்சால் அந்த சீப்பேஜ் வாட்டர் வந்துடும்.
ஆமாம், வந்துடும். ஆ
ஏன்னா பக்கத்தில் ரோஸ்மியாபுரம் நெருங்கிட்டோம். அங்கே அந்த அனுமான் நதியினுடைய எஃபெக்ட் கொஞ்சம் இருக்கும்.
ம் இருக்கு. ஆ
நமக்கு மழை அளவு ரீசார்ஜிங் ஏஜென்ட், ரீசார்ஜிங்னு என்னது? குளங்குட்டை ஏரி ஆறு இந்த இடத்துக்கு மேற்க இருக்கணும்.
ம் மேற்கு இருக்கணும்.
அதுதான் முக்கியம். அவ்வளோதான்.
ம்
எங்கெல்லாம் ரீசார்ஜிங் எஃபெக்ட் இருக்கோ, இந்த உங்கள் நதி இருக்குல்லையே அனுமான் நதி, அந்த படுகை ஃபுல்லாக பாருங்கள் தண்ணி இருக்கும்.
ஆமாம், தண்ணி இருக்கும்,
அதே மாதிரி பனங்குடிக்கு மேற்க ஃபுல்லாக குளம் இருக்கும்.
குளம் இருக்கும்.
அது கிழக்கு ஃபுல்லாக தண்ணி தண்ணி வந்துடும். எண்பது அடிக்குள்ளே தண்ணி இருக்கும் அந்த பெல்ட்டு ஃபுல்லாக.
ஆமாம். ம்
பாறை அமைப்பும் ஓரளவுக்கு நமக்கு ஃபேவரபுளாக இருக்கணும். ஃபேவரபுளானா என்னது? வெடிப்பு, பிளவு, சிதைவு இருக்கணும்.
இருக்கணும்.
ஒரு நூறு அடி அளவுக்கு சிதைவு, அதுக்கு கீழே பெரும் பிளவு இருந்துச்சுன்னா அந்த தண்ணி ரீசார்ஜிங் எஃபெக்ட்னால அது உள்வாங்கி வச்சுக்கிடும், அது நமக்கு கொடுக்கும்.
ஆ உள் வாங்கி வச்சுருக்கோம். கொடுக்கும். ஆ
பத்து மணி நேரம் மேக்ஸிமம் உறிஞ்சி எடுங்க, அதுக்கப்புறம் அது ரெஸ்ட் கொடுங்க, அதுக்கப்புறம் ஓட்டுங்க.
ஆ ரெஸ்ட் விட்டணும். ஆ ஓட்டணும்.
இதுதான் அந்த கிணறு, எழுபது அடி ஆழ கிணறு. அறுபது அடி வரைக்கும் சிதைவு இருக்குது. அதுக்கு கீழே ஃபுல்லாகவே இந்த கருங்கல் இந்த கருங்கல் பா பாறை தான், கடின பாறை. இது மூணாவது ஸ்கேன், அதாவது கிணற்றுக்கு நேராக வடக்க நாற்பது மீட்டர் லென்த்துக்கு நூற்றி இருபத்தி நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஸ்கேனோட இங்கே ஆய்வு பணி முடியுது. சூரிய உதயமும் ஆகிவிட்டது. இது ரெண்டாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து எண்பது மீட்டர் ஆழத்தில் சுமாரான பிரேக், ம மற்றபடி நாற்பது அடிக்கெல்லாம் கருங்கல் வந்துடுது. இந்த மூணாவது ஸ்கேன் முடிவில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. அதில் ஒரு இடம் அடையாளம் ரொம்ப ந நல்லா இருக்குது. இடையில வந்து ஒரு பைப் லைன் வேறு கிராஸ் ஆகுது. இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, கிணத்துடைய ரிப்போர்ட்டு. மூணு இடத்துல மட்டும் சின்ன கசிவு இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. எண்பது மீட்டர் ஆழத்தில் ஒரு இடத்துல பிரேக் காணப்படுது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. கிணத்துக்கு வடக்க ரெண்டு இடம் மார்க் பண்ணியிருக்கு. ரெண்டு இடம் ரெண்டு இடத்துல ஒரு இடம் ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் ஒரு டவுட்டு வருது. ஒரு ப ஒரு பெரிய பைப் லைன் கீழே கிடக்கு, அதை க கிராஸ் பண்ணி தான் அந்த ஸ்கேன் எடுத்தோம். எழுபது அடி ஆழத்துக்கு டெஸ்ட் போர் போட சொல்லியிருக்கேன். அந்த டெஸ்ட் போரில் தண்ணி வந்தால் அதை நோக்கி சைடு போர் போட சொல்லியிருக்கேன்.